நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கவின் காவியா ரெண்டு பேரும் வந்து நம்ம மனோவோட முகத்தில் வந்து கரியை பூசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமே நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவர் ஹாலில் மாதிரி வச்சு பாட்டு போட்டி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே ஒரு டீச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டாக வந்து பாட போகிறது வந்து நம்ம காவியா தான் பாட போகிறாங்க, welcome to stage அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் நம்ம காவியா வந்து ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ஸ்டேஜுக்கு போனோடனே எல்லாருமே பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃபே சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இவ ரெண்டு தடவை இது மாதிரி தான் பேர் கொடுத்தா, அங்கே போய் நின்றுட்டு ஒன்றுமே படிக்க மாட்டேன்டா, சும்மா நின்றுட்டு வந்தா, இவன் என்னத்தை பாட்டு படிக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கே இருக்கிற ஸ்டாஃபெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவ கூட படிக்கிற பிள்ளைகளும் கீழே இறங்கு கீழே இறங்கு காவியா இறங்கு காவியா இறங்குன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே காவியாவுக்கு வந்து கை காலெல்லாம் நடுக்கம் கொடுத்துருது, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கொஞ்சம் கூச்சமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, காவியா நல்லா பாடு, உன்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவியா வந்து அமைதியாகவே இருக்காங்களா. அதை பார்த்துட்டு அங்கிட்டு வந்து நம்ம இந்து வந்து கூப்பிட்றாங்க, இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு போன உடனேயும் நான் சொல்கிற மாதிரி செய்ய அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த நேரத்தில் வந்து அவளை வந்து என்கரேஜ் பண்ணணும், கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து அவங்களோட அம்மாவோ அப்பாவோ வந்து அவங்க பக்கத்தில் இருந்தால் நல்லா படிப்பா, அவங்க அம்மா தான் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை, எப்படியாவது அவங்க அப்பாவை கூப்பிட்டு போய் என்கரேஜ் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உடனே நான் போய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து டேரெக்டாக நம்ம எழிலை தேடி போகிறாங்க. எழில் வந்து வெளியில் வந்து ஒரு முக்கியமான ஃபோன் காலில் இருக்கார். ஹாஸ்பிட்டலில் எப்போ ஆப்ரேஷன், உங்களுக்கு வலியெல்லாம் எப்போ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழ் வந்து கூப்பிட்றாங்க, சார் ஒரு நிமிஷம் சார் இங்கே வாங்குறங்க சார் வாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னையும் நம்ம எழில் வந்து ஒரு நிமிஷம் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. சார் முக்கியமான மேட்ரு சொல்கிறத கேளுங்க சார், என்ன தான் நீங்கள் டாக்டராக இருந்தாலும் ஒரு பிள்ளைக்கு வந்து அப்பாவாக இருங்க சார், நீங்கள் எதுக்கு சார் வந்தீங்க, உங்களோட குழந்தைங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு தானே வந்தீங்க, இங்கே வந்து இப்படி இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யணும் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. சார் அங்கே காவியா வந்து பாட்டு படிக்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கா, நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணால் அவள் கண்டிப்பாக படிப்பா, வாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் தமிழ் வராங்க. வந்து நம்ம எழில் வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. காவியா உன்னால் முடியும், பாட்டு படி, அப்பா இங்கே இருக்கேன் பாரு, யாரை பார்த்து பயப்படாத, நான் இருக்கேன், நீ பாட்டு படி, உன்னால் முடியும், நீ நல்லா படிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எழில் என்கரேஜ் பண்ணதை பார்த்தோன்னே நம்ம காவியாவுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு தைரியம் வந்த மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டு படித்த உடனேயுமே அந்த ஸ்டேஜ் பூரா ஒரு மயான அமைதி. அவங்க பாட்டு படிக்கிறது எல்லாத்தையுமே அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு படித்து முடித்தோடனே எல்லாருமே கை தட்டுறாங்க. கை தட்டின உடனே ஃபஸ்ட்டு அந்த டீச்சர் இவ என்னத்தை படிக்க போகிறா அப்படின்னு சொன்ன டீச்சரே வந்து பரவாயில்லையே காவியா சூப்பராக படிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு படிச்சுட்டாங்க. பாட்டு படித்து முடித்தோடனே அவன் கடைசியில் நம்ம விறுவிறுன்னு நம்ம எழில் வந்து ஓடி போகிறாரு. காவியாவை தூக்கி அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிடுறாரு. சூப்பராக படித்த காவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்து பார்த்தா நம்ம மனம் மூஞ்சியில் வந்து ஈ ஆடலை, என்னடா இவ இப்படி படிச்சிட்டாலே, பாட்டு படிக்க மாட்டான்னு நினச்சேன், இப்படி எல்லாருமே என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு படிச்சிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு கோவம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்த சீனில் வந்து சரி அடுத்து வந்து டிராயிங் போட்டி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டிராயிங் போட்டியில் வந்து கவின் கலந்துருக்கார்ல, அதில் வந்து ரூல்ஸ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஷார்ட்டு பென்னா சாரி பென் அதுக்கடுத்து டிராயிங் வரைகிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து நாங்களே கொடுத்துருவோம். ஒரு டைம் தான் கொடுப்போம், ரெண்டு டைம் நாங்கள் வந்து கேட்டால் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கவின் எல்லாருமே வந்து டிராயிங் வரைகிறதுக்காக அந்த ரூம்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு மனோ வந்து ஒரு டீச்சரை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களா, அந்த டீச்சர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எல்லாத்தையுமே பண்ணிட்டேன் மேடம், கண்டிப்பாக கவின் ஜெயிக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா கவின் வரைகிற சார்ட்டில் மட்டும் அங்கங்கே பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே பெயிண்ட்டு, டிராயிங் வரைகிறதுக்கு பென்சில்லாம் உடச்சிட்டாங்க. அந்த பெயிண்டெல்லாம் அந்த சார்ட்டில் வந்து அந்த டீச்சர் வந்து கொட்டி வச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே கவினுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. சேனல் வழியாக வந்து நம்ம தமிழ் பார்க்காங்க, என்ன கவின் அமைதியாகவே உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரோட நம்ம கவினோட சார்ட் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி அசிங்க அசிங்கமாக அங்கங்கே அதாவது பெயிண்ட் கொட்டி கிடக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே தமிழுக்கு வந்து பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. விறுவிறுன்னு உள்ளே போய் அந்த டீச்சர்கிட்ட கேட்குறாங்க, அங்கே பாருங்கள் கவின் சார்ட்டில் வந்து இப்படி பெயிண்ட் கொட்டி கிடக்கு, இதை வச்சு நம்ம எப்படி டிராயிங் வரைகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன மேடம் நீங்கள் தான் ரூல்ஸு கேட்டிங்கல்ல, ஒரு தடவை தான் தருவோம், ரெண்டாவது டைம் கேட்டால் நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு நம்ம எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் பாருங்கள் சார் கவினோட சார்ட்டெல்லாம் அப்படி இருக்குது, வேறு சார்ட் தரமாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னோடனே எழிலும் போய் கேட்காரு, இங்கே பாருங்கள் சார் இது வந்து இதெல்லாம் டீன் மேடம்க்கெல்லாம் தெரிஞ்சால் அவங்க திட்டுவாங்க, இதான் நீங்கள் வரைய தெரிஞ்சால் வரைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் இந்து வேறு வந்துடுறாங்க. இந்து வந்து தமிழை கூப்பிட்றாங்க, இங்கே வா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க ஒரு ஐடியா கொடுக்காங்க, எப்படியாவது வந்து அவன் மனசை வந்து திடப்படுத்து, அவன் எப்படி இருந்தாலும் அவன் வந்து படம் வரைஞ்சிடுவான், எனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும், அதனால் வந்து அவனை என்கரேஜ் பண்ணி, நீ தான் போய் என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி விறுவிறுன்னு தமிழ் போகிறாங்க. போய் கவின் உன்னால் முடியும், இங்கே பாரு இதெல்லாம் நீ பார்க்காத, நீ வந்து இதில் என்ன உனக்கு தோணுதோ அதை வந்து நீ வரைஞ்சிரு, இந்த பெயிண்டெல்லாம் நீ பாரு, அதை பார்க்கும்போது உனக்கு உன் கண்ணுக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு டிராயிங் ஞாபகம் வரும், அந்த டிராயிங்கை வந்து வரைஞ்சிரு, இது வந்து டிராயிங் வரைகிறது வந்து அவங்களோட கையில் கிடையாது, அவங்களோட மூளை சம்மந்தது, நீ யோசிச்சு யோசிச்சு ஏதாவது ஒன்று வரைஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கவின் வந்து உட்காந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு படம் ஞாபகம் வருது. உடனே பேனா பென்சில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு கைட்டே வந்து படம் வர ஆரம்பிச்சிடுறாங்க. கைட்டே படம் வரைஞ்சி முடிச்சுட்டு அதை வந்து டீச்சர்கிட்டையும் சப்மிட் பண்ணிடுறாங்க. எல்லாருமே அதை பார்த்துட்டு கைத்தட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. பரவாயில்ல கவின் சூப்பர், பேனா பென்சில் எதுவுமே இல்லை, ஆனால் சூப்பராக அவங்க வந்து படம் வரைஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை திருப்பி காட்டுறாங்க. அதில் பார்த்தா அவங்க அம்மா இந்துவை வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னே இந்துக்கு வந்து கண்ணே கலங்கிருச்சு. அம்மா மேலே உனக்கு அவ்வளோ பாசமாடா, எனக்கு தான் கொடுத்து வைக்கல அவங்க கூட வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கவினை வந்து ரொம்ப பெருமைப்பட்டு இவர் பேச ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம யார், நம்ம எழில். கவின் நான் உன்னை என்னென்னமோ நினச்சேன்டா, நீ வந்து சேட்டை பண்ணிகிட்டே அலைவேன்னு நினச்சேன், பார்த்தா உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, உன்னோட கை விரலில் அவ்வளோ டேலண்ட் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு மனோவுக்கு வந்து பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க, எப்படிப்பட்டாலும் இவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.